Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவும் ஒரு லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான். லாஸ்ட் வீடியோவில் நான் ஆலியா டேம் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு ஆஃப்டர்நூன் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 4:35 இருக்கும். நாங்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பொள்ளாச்சியில் உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ். இந்த ஃபார்ம் ஹவுஸில் தான் ஒன் டே நாங்கள் ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே கரெக்டாக ஈவினிங் 5 o'clock நம்ம உள்ளே என்டர் ஆகணும். நெக்ஸ்ட் டே 5 o'clock நம்ம வெளியே வர மாதிரி இருக்கும். ஸோ ஒன் டே ஃபுல்லாக நமக்கு அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் உள்ள ஒரு 4:45 5க்குள்ளே கரெக்டாக நாங்கள் என்டர் ஆகிட்டோம். இதுதான் எங்களுக்கு கொடுத்திருந்த ஒரு சின்ன ரூம். அதாவது ரூமுன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன வீடு. புக் பண்ணும்போதே நம்மகிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுறாங்க. எத்தனை பேர் வாரோம், பெரியவங்க எத்தனை பேர், சின்ன பசங்க எத்தனை பேர் அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து நமக்கு வீடு வந்து அலர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் போனது வந்து ஒரு 2 ரூம் இருக்கிற மாதிரி இருக்கும். 2 ரூம்னா ஒரு 2 பார்ட்டிஷன், அதில் வந்து காட்டு அப்புறம் சிங்கிள் காட்டும் கொடுத்துருந்தாங்க. சப்போஸ் மேபி ஒரு 2-3 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க அப்படின்னா கூட அதுக்கு தனியாக அந்த ரூம்லேயே சிங்கிள் காட் போட்டு நமக்கு அல்டர் பண்ணி தந்துடுறாங்க. அதுலேயே ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம அங்கே எதுவுமே சமைக்கக்கூடாது.
அந்த ஒன் டே ஃபுல்லாக சாப்பாடு எல்லாமே அவங்க தான் நமக்கு வந்து தருவாங்க. அது எல்லாமே சேர்த்து தான் நமக்கு வந்து அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பெர் ஹெட்டுக்கு இவ்வளோ ஒன் டேக்கு அப்படின்ட்டு. ஸோ உள்ளே என்டர் ஆனோடனே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, நல்லா பச்சை பசேல்னு. அதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஹாப்பினஸ் வர ஆரம்பிச்சிட்டு நமக்கு. அதுவும் பசங்கன்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க எல்லாருமே. அங்கே ஃபஸ்ட்டு என்டர் ஆகும்போதே ஈமு கோழி, இந்த நெருப்பு கோழி, வான்கோழி, அப்புறம் கழுதை, குதிரை, இது எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்வின் வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆகி அதில் ஏற போயிட்டான் போன உடனே. ஐயோ ஏறக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஏறினதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்து போயிரும்னு நினைக்கிறேன். அது எல்லாமே ஃபுல் ப்ராக்டிஸ் தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி போயிடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஏறாதன்னு சொல்லி அவனை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு கைடு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் நம்ம உள்ளே என்டர் ஆனதுலேருந்து வெளியே வர்ற வரைக்கும் ஃபுல்லாக அவங்க தான் நம்மளை கைட் பண்ணுவாங்க. என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் என்னெல்லாம் வேணும் அப்படின்ட்டு எல்லாமே நம்ம அவங்ககிட்ட தான் நம்ம எதுனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி ஈவினிங் டீ, காஃபி, அப்புறம் ஸ்நாக்ஸ் ஏதாவது நமக்கு வேணும் அப்படின்னாலும் அதுவும் நம்ம அவங்ககிட்ட சொல்லிடணும் ஃபஸ்ட்டே. ஸோ ஸ்நாக்ஸ் வந்து அப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு தராங்க. ஸோ ஒரு பிளேட் அப்படின்ட்டுலாம் நமக்கு தனியாக தரமாட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக அமௌண்ட்லேயும் தரமாட்டாங்க, குவான்டிட்டிலையும். 3 பிளேட் இல்லைன்னா 5 பிளேட் அந்த மாதிரி தான் தர்றாங்க. ஸோ அதை நம்ம ஃபேமிலியாக ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். கொஞ்சமான குவான்டிட்டிலலாம் நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வாங்கி சாப்பிட முடியாது. அப்புறம் ஒரு 7:30 8 o'clock இருக்கும். ரெயின் டான்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நமக்கு வேணும்னா நம்ம வந்து பண்ணலாம். இதுக்கு வந்து தனியாக சார்ஜ் தான், டைமிங் கிடையாது. இப்போது அவங்க ஒரு ஃபேமிலியில் இத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணிடுறாங்க. டைமிங் கிடையாது. நம்ம 3 மணி நேரம்னாலும் விளாடலாம், 4 மணி நேரம்னாலும் விளாடலாம். அவங்களே நமக்கு சாங்ஸ் எல்லாம் போட்டு விட்ருவாங்க. நம்மளும் ஃபேமிலியோட நல்லா டான்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ரெயின் டான்ஸ்லாம் முடிச்சு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டா ஆட்டோமேட்டிக்காக பசி எடுத்துரும் நைட்டு. ஏன்னா ஒரு 9 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ அங்கே எல்லாமே பஃபே சிஸ்டம் தான். டின்னரு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச் எல்லாமே நம்ம போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. அதில் உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அப்புறம் பரோட்டா ஒரு ஒன்று வச்சுருந்தாங்க. இது வந்து அன்லிமிட்டட் தான். இப்போ நமக்கு பரோட்டா வேண்டாம் அப்படின்னா 2 சப்பாத்தி இல்லைனா 3 அப்படி வாங்கிக்கிறலாம். அதே மாதிரி அதுக்கு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே வச்சுருந்தாங்க. இப்போது நான்வெஜ் அப்படின்னா சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க. வெஜிடேரியன் வேணும், சிக்கன் வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து குருமா எடுத்துக்கலாம். ஒயிட் குருமா பண்ணியிருந்தாங்க.
ஸோ நான் வந்து குருமா தான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி சாப்பாடுமே நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இவ்வளோ தான் அப்படின்ட்டு கிடையாது. டைனிங் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓப்பன் தேட்டர். இதில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம மூவி இல்லை சாங்ஸ் எதுனாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆப்போசிட்டில் ஒரு ஃபேமிலி வந்து நல்லா சாங்ஸ் போட்டு டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நாங்களும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதில் என்ன ஒன்று அப்படின்னா, நம்ம கரெக்டான டைமுக்கு போய் சாப்பிடணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கே நாங்கள் போன அன்னைக்கு ஒரு 4 ஃபேமிலி இருந்துச்சு. ஸோ அந்த 4 ஃபேமிலியும் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வந்து சாப்பிடும்போது அந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு ஃபேமிலி ரொம்ப லேட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சஃபர் ஆகும். ஸோ அதனால டைமுக்கு சாப்பிட சொல்லிடுறாங்க. அன்னைக்கு தங்கச்சி பையனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஆல்ரெடி வீட்டில் வச்சு ஒரு கேக் வெட்டிட்டோம். அதுக்கப்புறம் இங்கேயும் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் அந்த இடத்துலயே நாங்கள் சொன்னோம். சரி வந்ததுக்கு இங்கேயும் ஒரு கேக் வெட்டிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அதுவுமே அவங்களே நமக்கு தந்துடுவாங்க. ஆனால் இதுக்கெலாம் நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணணும் இந்த மாதிரி நம்மளோட இதுக்கெல்லாம். ஸோ அப்படியே அங்கே வச்சு கேக் வந்து கட் பண்ணிட்டோம். கரெக்டாக கேக் கட் பண்ணி முடித்து ரூமுக்கு என்டர் ஆகும்போது நல்லா மழை வச்சு வாங்கிட்டு, நல்ல இடி மின்னலோட நல்ல மழை. ஸோ அப்படியே வெளியே வந்து கொஞ்ச நேரம் மழையை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் மட்டும்தான் ரூம்குள்ளேயே இருந்தோம். ஆனால் மற்ற ஃபேமிலிலாம் அந்த மழையை அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓப்பன் தேட்டரில் சாங்ஸு மூவிலாம் பார்த்து டான்ஸ் ஆடி அவ்வளோ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது தான். காலையில் முழிச்சதுமே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்படி கொயட்டாக அந்த இடம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம அந்த டைமை வந்து என்ஜாய் பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா நம்மலாம் காலையில் எந்திரிச்ச உடனே நேராக கிச்சனில் போய் என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு யோசிக்கிற ஆள். ஸோ நமக்கெல்லாம் இந்த மாதிரி எந்திரிச்ச உடனே அப்படி கொஞ்சம் நேரம் உட்கார்றதெல்லாம் எவ்வளோ ஒரு சொர்க்கம். அதனால நான் போய் உட்காந்துட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் எல்வினும் வந்துட்டான். அப்படியே 2 பேருமா உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த மணி அடித்தா சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டைமுக்கு கரெக்டாக போய் டீ குடிக்க போயிட்டோம்.
ஸோ அங்கேயே நமக்கு வந்து எந்திரிச்ச உடனே நமக்கு வாக்கிங் பண்ணுறதுக்கெலாம் ஸ்பேஸ் இருந்துச்சு. அப்புறம் 8 ஷேப்பில் நடக்கிறது, அப்புறம் ஷட்டில் காக் இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆர்ச்சரி, அப்புறம் பசங்கள்லாம் சைக்கிளிங் பண்ணுறாங்க. பசங்க மட்டும் இல்லை, நம்மளுமே பண்ணலாம். ஸோ எல்லா ஸ்டேஜ்லேயுமே சைக்கிள்லாம் வச்சுருந்தாங்க. எல்வின் அப்படியே சைக்கிள் பண்ண கிளம்பிட்டான். நான் அதுக்கப்புறம் அந்த ஃபார்ம் ஹவுஸ் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வாக்கிங் தான். ஏன்னா வந்த டைம் ஈவினிங் பார்த்தீங்களா, ஸோ அப்போ நல்லா நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்ட்டு மார்னிங் நல்லா டைம் கிடச்சதா, ஸோ அப்படியே நல்லா வாக்கிங் போய் ஒவ்வொன்றையாக பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் காலையில் சாப்பிட வந்துட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை அதான் பண்ணியிருந்தாங்க. அதாவது 2 இட்லி, 1 தோசை, அப்புறம் ஒரு ஆம்லேட், ஆஸ் யூஷுவல் சாம்பார் சட்னி, 2 வகையான சட்னி வச்சுருந்தாங்க. இதுவும் அன்லிமிட்டட் தான். நமக்கு ஏதாவது ஒன்று வேண்டாம் அப்படின்னா கூட நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு இட்லி மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி தான் தோசை மட்டும் வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடுமே நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அந்த ஒரு டேஸ்ட் தான் இருந்துச்சு. பசங்கள்லாம் சைக்கிள் ஓட்டுறதை பார்த்துட்டு எனக்கும் ஆசை கொடுத்துருச்சு. ஏன்னா சைக்கிள்லாம் ஸ்கூல் டைம் ஓட்டினது, அதுக்கப்புறம் எத்தனையோ வருஷ காலமாக சைக்கிளை தொட்டதே கிடையாது. ஸோ அது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு ஓட்டுறதுக்கு. எப்படியோ கீழே விழாமல் ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் தான் பண்ணோம். இதுவும் அதே மாதிரி தான் ஃபேமிலியாக பண்ணலாம், இல்லைன்னா 2 பேர் அந்த மாதிரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து இங்கே நம்மளை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம கூடையெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. நம்ம தான் அந்த ஹார்ஸை வந்து அந்த கையில் ஒரு கம்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம லைட்டாக அந்த ஹார்ஸை லைட்டாக தட்டணும். ரொம்பவும் அடிக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தட்டுனா போதும். அதை அப்படியே கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றி நம்மளை திரும்பி ரிட்டர்ன் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ எல்லாமே ப்ராக்டிஸ் தான். அம்மாவும் தங்கச்சியும் போனதுக்கப்புறம் நான் போனேன். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க சைக்கிள் வச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு ஹார்ஸ் வந்து கொஞ்சம் மிரண்டுட்டுன்னு சொல்லணும். ஏன்னா எங்கேயோ போக ஆரம்பிச்சிட்டு எனக்கு அள்ளு விட்டுருச்சு. ஐயையோ இறக்கி விட்டுருங்க, நான் இறங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அண்ணன் சொன்னாங்க, இல்லை அவங்க சைக்கிள் வைக்கிறத பார்த்து தான் அது வந்து வேற இடம் போக ஆரம்பிச்சிட்டு நீங்கள் பயம் இல்லாமல் போகலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. நானும் அப்படியே உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் போயிட்டு வந்தோம். நானும் எங்கள் அத்தையும் தான் என் கூட வந்தாங்க. ஒரு த்ரில்லிங்கான ஹார்ஸ் ரைடாக இருந்துச்சு எனக்கு.
அதுக்கப்புறம் அங்கே இந்த ரிப்டைல் அனிமல்ஸ் அப்புறம் பேர்ட்ஸ்லாம் கூண்டில் அடைச்சி வச்சுருந்தாங்க. அது கூட நம்ம இருந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஸோ அதுவுமே அவங்களே பண்ணி தந்துடுவாங்க. ஃபோட்டோ எடுத்து நமக்கு இமெயில் பண்ணிடுவாங்க. ஸோ அது நம்ம தனியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபேமிலியாகவும் எடுத்துக்கலாம். அந்த பேர்ட்ஸ்லாம் வச்சு தான் ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். என்கிட்ட ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அந்த பேர்ட்ஸ் கையில் வைக்கும்போது. ஏன்னா வெயிட்டாகவும் இருந்துச்சா நம்ம அந்த ஒத்த கையில் பிடிக்கும்போது. இன்னொன்று கொத்திருமோன்னு வேற ஒரு பயம். ஸோ பயத்துலேயே அப்படியே பிடிச்சிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி, அவளை சொல்லவே வேணாம். அவளுக்கு சுத்தமாக இந்த அனிமல்ஸு பேர்ட்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவளோட ஷோல்டரில் போய் அந்த அண்ணா அந்த கிளியை வச்சுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்துச்சு. அப்புறம் அவளோட கம்மலை கொத்திட்டு இருந்துச்சா, ஸோ ரொம்ப பயந்துட்டா. ஸோ பார்க்குற எங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு அந்த மாதிரி பார்க்குறது. அப்படியே ஒவ்வொருத்தவங்களா ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த ஆமை, ஓந்தான், அப்புறம் கீரிப்பிள்ளை. கீரிப்பிள்ளை வந்து வித்தியாசமாக இருந்துச்சு, ஒயிட் கலரில் இருந்துச்சு. அப்புறம் குரங்கு, எலி எல்லாமே இந்த பாம்பு சாப்பிட்றதுக்காகவே தனியாக வளர்ப்பாங்க போல். அந்த எலி இது எல்லாமே கொடுத்து கையில் கொடுத்து ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் எதையுமே கையில் தொடலை. எல்வின் வந்து அவன் பாட்டுக்கு எந்த பயமும் இல்லாமல் எல்லாத்தையும் கையில் பிடிச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான். எனக்கு தான் அவனை பார்க்குறதுக்கு பயமாக இருந்துச்சு, எதுவும் கடிச்சிருமோ அப்படின்ட்டு. பட் எல்லாமே அவங்க வந்து ஃபுல் ப்ராக்டிஸில் தான் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே அவ்வளோ அமைதியாக நம்ம கையில் வந்து அமைதியாக இருந்துச்சு. இது வந்து இந்த கீரி பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அது. நான் எங்கள் ஊர் சைட்லலாம் ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும் அது. ஆனால் இங்கே ஒயிட் கலரில் பார்க்கவே ஒரு க்யூட்டாக இருந்துச்சு. இந்த பூனைக்குட்டிலாம் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான் எல்வின் வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கான். அப்புறம் கடைசியாக இந்த பாம்பு எடுத்தாங்க. எனக்கு இந்த பாம்பு எடுத்த உடனே அவ்வளோ பயமாயிருச்சு. ஆனால் எல்லாரும் கேஷுவலாக அவங்க கையில் வாங்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது தலையை மட்டும் லைட்டாக இங்கே அங்கேயும் நவுட்டிட்டு இருந்துச்சு. மற்றபடி அது அமைதியாக தான் இருந்துச்சு. நாக்கையும் வெளியே நீட்டிகிட்டு இருந்துச்சு. ஸோ அது பார்க்கவே அவ்வளோ ஒரு பயமாக இருந்துச்சு எனக்கு.
எல்வின் பார்த்தீங்கன்னா, கேஷுவலா அத கையில வாங்கி வச்சிட்டு இருந்தான். அவன் கையில வாங்கி வச்சோனே எனக்கு பயம் குடுத்து, நம்மளும் அவன் பக்கத்துல போய் நிப்போம் அப்படின்ட்டு நின்னு பார்த்துட்டு இருந்தேன். அதோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா, ஒரு ரப்பர் எப்படி இருக்கும்? ரப்பர்ல பாம்பு பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாரி தான் அதோட ஸ்கின் இருந்துச்சு. எப்படியோ பாம்ப வந்து கையில தொட்டு பார்த்துட்டேன். இது வந்து உடும்பு. அது நாக்க நீட்டுறத பார்த்தாலே அவ்வளோ ஒரு பயமாவும், கொடூரமாவும் இருந்துச்சு. அதெல்லாம் அவங்க கையில புடிச்சு அவ்வளோ அழகா ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நெருப்பு கோழி பார்க்க போயிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ள என்டர் ஆன உடனே, அது அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட்ல நடந்து வர்றத பார்த்தாலே பயமா இருந்துச்சு. வாய ஓப்பன் பண்ணிட்டே அப்படியே நடந்து வந்துருச்சு ஆப்போசிட்ல. அவங்க சொன்னாங்க, வாய் மட்டும் தான் ஓப்பன் பண்ணும். மத்தபடி ஒண்ணும் பண்ணாது அப்படின்ட்டு. இருந்தாலும் நமக்கு ஒரு பயம் பக்கத்துல போறதுக்கு. அப்படியே அது கூடயும் ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அப்புறம் லஞ்சுக்கு வெஜ், நான்வெஜ் 2மே வச்சிருந்தாங்க. சிக்கன் பிரியாணிக்கு ஒரு chicken leg piece, fish fry, chicken gravy. வெஜிடேரியனுக்கு சாம்பார், ரசம், மோர், அப்புறம் 2 வகையான கூட்டு, அப்பளம், அப்புறம் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. நான் லெக் பீஸ் வேண்டாம் அப்படின்ட்டு காலிஃப்ளவர் ஃப்ரையும், அப்பளம் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி கேக் கட் பண்ணோம். ஏன்னா அன்னைக்கு அம்மாவுக்கு பர்த்டே அப்படிங்கிறனால கிளம்பும்போது கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு லாஸ்ட்டாக கேக் கட் பண்ணோம். அங்கேருந்து கிளம்புறதுக்கு யாருக்குமே மனசு வரல. ஏன்னா அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக. அதுவும் பசங்களுக்கு சுத்தமாகவே மனசு வரலை. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதுவும் ஃபேமிலியாக இப்படி ஒரு அமைதியான சூழலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.